உண்மையை பேசுங்கய்யா. ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா கேட்டா நாங்க ஐநூத்தி நாற்பது வாக்குறுதியில எழுநூறு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு சொல்றோம். கொடுத்ததே ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணு. ஆனா அவன் பேசுறது பார்த்தா எழுநூறு வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றிட்டோம். முதலமைச்சர் என்ன சொல்றார்? நூறு விழுக்காடு வாக்குறுதியில நாங்க நிறைவேற்றிட்டோம். எங்கயா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மாசம் மாசம் கரண்ட் பில் எடுக்கிறது நீங்க நிறைவேற்றி இருந்தீங்கன்னா இந்நேரம் கரண்ட் பில்லு பாதியா குறைஞ்சிருக்கும், எல்லாத்துக்கும் பாதியா குறைஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏத்தி இருக்கிறாங்க கரண்ட் பில். பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நான்கு முறை கரண்ட் பில்லை ஏத்தி இருக்கிறாங்க இந்த நான்காண்டு காலத்துல நான்கு முறை. எல்லாம் இந்த எல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சொத்து வரியிலிருந்து, வீட்டு வரியிலிருந்து, தண்ணீர் வரியிலிருந்து, கரண்ட்ல இருந்து, போக்குவரத்துல இருந்து எல்லாத்தையும் விலையை ஏத்திட்டு, ஆனா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். கொடுப்பீங்க. இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள், ஒன்று திரளுங்கள். உங்கள் உரிமைகள் இதெல்லாம் உங்கள் உரிமைகளை. படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? கஷ்டப்பட்டு ஏதோ படிச்சுட்டாங்க, ஏதோ படிச்சுட்டாங்க. ஆனா படிச்சு வேலை இல்லை. வேலை இல்லைன்னா என்ன பண்றான்? அங்க போய் அங்கங்க போய் குடிச்சிட்டு டாஸ்மாக் போயிட்டு அதுக்கப்புறம் போய் அங்க போய் போதை பொருள் அதெல்லாம் போயிட்டு அப்படியே நாசமா போயிட்டு இருக்கு வாழ்க்கை. இதே இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளில் உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு வேலைகளை உள்ளூர் இளைஞர்களுக்கு வழங்குவோம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, கொண்டு வந்தீங்களா அந்த சட்டத்தை? அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா சுத்தி ஃபேக்டரி இருக்குல்ல, இங்க தொழிற்சாலைகள் இருக்குல்ல, அந்த தொழிற்சாலைகளை உள்ளூர் இளைஞர் உங்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம், உங்களுக்கு தான் பிரெஃபரன்ஸ் அங்கே கிடைச்சிருக்கும். இந்த சட்டம் வந்திருந்ததுன்னா வரலையே, கொண்டு வர போறது இல்ல. அவருக்கு மனசு இல்லை பண்றதுக்கு, மனசு இல்ல. ஏன்னா அவனுக்கு எதுவும் தெரியல, அதான் பிரச்சனை. ஸ்டாலின் அவர்களை சுத்தி நாலு வியாபாரிகள் இருக்கிறாங்க. என்ன வியாபாரி? அமைச்சர்கள் என்ற பெயர்ல வியாபாரிகள் வியாபாரம் பண்றாங்க. நிர்வாகம்லாம் கிடையாது, வியாபாரிகள். அவர் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எலெக்ஷன் வந்துச்சுன்னா எப்படி அந்த பணத்தை கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டை வாங்கிடலாம். இந்த முறை நடக்க போறது கிடையாது. அதெல்லாம் மக்கள் ஒரு முறை ஏமாத்திட்டாங்க, வருகின்ற தேர்தலை ஏமாற நிலையில இல்லை. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்குங்க. ஒரு மாற்றம் வேண்டும். முக்கியமான நான் சொல்ற செய்தி இன்னைக்கு, யாரு வர வேண்டும் அதை விட யாரு வரக்கூடாது என்றுதான் முக்கியம். அதை முதல்ல நீங்க முடிவு செய்யுங்க. இவங்கெல்லாம் வரக்கூடாது, மறுபடியும் வரக்கூடாது என்ற அந்த முடிவை உங்கள் மனதிலே ஆழமாக அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளு. முடிஞ்சு போச்சு பையன், வேண்டாம்.
திமுக வேண்டாம், திமுக மீண்டும் வரக்கூடாது, ஊழல் திமுக வரக்கூடாது, சமூக நீதி விரோதி திமுக, சமூக நீதி விரோதி திமுக வரக்கூடாது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவர்களுக்கு வேலை, இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படிப்பு கல்வின்னு ஒண்ணு எல்லாம் கேலி கூத்தாயிடுச்சு. கல்வி தமிழ்நாடு கேலி கூத்தாயிடுச்சு. எல்லாம் பள்ளி கல்வியும் சரி, உயர்கல்வியும் சரி, ஆசிரியர்கள் கிடையாது பள்ளிக்கூடத்துல, துணை பேராசிரியர்கள் பள்ளி கல்லூரியில் கிடையாது. இவ்வளோ பிரச்சனை இருக்கு.